அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha queen channel. இது முடக்கத்தான் இலை. முடக்கத்தாங்கீரை மாடியிலேருந்து பறிச்சுட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை அரைச்சிக்குவோம். இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாவு ஓ- அரிசி ஓடுது கிரைண்டரில். மாவு தனியாக ஆட்டிக்கலாம். மிக்சியில் வந்து நம்ம இலையை தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சாச்சு. இது கொஞ்சம் நல்லா அரையலை, மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். நல்லா நைவாக அரைஞ்சிருச்சு. நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. அதோட நம்ம வந்து மாவையும் இலையும் ஒன்றா கலந்துக்கலாம். அதில் உப்பு கலந்துக்கலாம். மாவில் அந்த இலை அரைச்ச இலையை கலந்ததை நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் அந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. பச்சை கலரில் மாறிடும், நல்லாயிருக்கும். அந்த அடுப்பில் தவா வச்சு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி நீங்கள் இந்த இந்த த தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். அடை மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாம், தோசை நம் தோசை மாதிரி வேணாலும் ஊற்றிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க இது. மூட்டு மூட்டு முள் மூட்டு வலி எல்லாம் கேட்கும். பத்தாததுக்கு வாதத்துக்கு கேட்கும். மயக்கம்லாம் வராது. மயக்கத்துக்கு பித்தத்துக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல மருந்து. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நீங்களும் ச இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏதாச்சும் ஒரு ஸ்டோரி சொல்லி இந்த பிள்ளைங்களுக்கு இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. குட்டி குட்டியாக ஊற்றி கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். பெரியவங்களுக்கு அந்த மாதிரி பெருசாக தோசையாக ஊற்றி கொடுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோலாம் நான் வந்து ஆரோக்கியத்துக்காகவும் உடல் நலத்துக்காகவும் தான் போடுறேன் நான். இது இந்த குழந்தைங்களுக்கு அவசியம். நம்ம எது சாப்பிட்டாலும் அதை ஒரு கதை சொல்லி கொடுத்துருங்க. அவங்க அப்போ தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக இந்த இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறமா தெரியும் அதனுடைய டேஸ்ட்டு. வா நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.